ஈழம் காக்க இன்னுயிர் ஈந்தோர் அவர்களின் பதினைந்தாம் நினைவேந்தல் நிகழ்விற்கு இங்கு வந்துள்ள மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள், மாநில மாவட்ட கழக நிர்வாகிகள், பகுதி செயலாளர்கள், தணிக்கை குழு உறுப்பினர் சகோதரர் செந்தில் செல்வன், தேர்தல் பிரிவு செயலாளர் தம்பி சேஷன், சிறுபான்மை பிரிவு செயலாளர் சகோதரர் சிக்கந்தர், மாநில மகளிர் அணி செயலாளர் அக்கா மல்லிகா தயாளன், மாவட்ட செயலாளர்கள் அண்ணன் ஜீவன், அண்ணன் டிசிஆர், அண்ணன் பூந்தமல்லி பாபு, சகோதரர் சைதை சுப்பிரமணி, சகோதரர் மாவை மகேந்திரன், சகோதரர் கருணாகரன், தீர்மான குழு செயலாளர் தம்பி கவிஞர் மணிவேந்தன், அரசியல் ஆய்வு மைய செயலாளர் அண்ணன் ஆவடி அந்தரிதாஸ், கொள்கை விளக்கணி செயலாளர் அண்ணன் வந்தியத்தேவன், சிறப்பாக இங்கே உரையாற்றிய நமது இயக்கத்தின் பொருளாளர் அண்ணன் மு செந்திலதிபன், காற்றுக்கென்ன வேலி உச்சிதனை முகர்ந்தால் என்ற திரைப்படங்களை இயக்கி அதன் மூலம் உறங்கி கிடந்த நமது தமிழ் சமுதாயத்தை தட்டி எழுப்பியவர். நம் தலைவர் வைகோ மீது அளவற்ற அன்பும் மரியாதையும் கொண்டவர். தலைவர் வைகோ அவர்கள் தமிழீழ போராட்டத்திற்கு ஆற்றிய தொண்டினை தனக்கு வாய்ப்பு கிடைப்போது கிடைக்கும் போதெல்லாம் உரையாற்றுகின்ற நான் பெரிதும் மதிக்கின்ற இனமான இயக்குனர் அண்ணன் புகழேந்தி தங்கராஜ் அவர்களே, தமிழ் தேசிய விடுதலை விடுதலை இயக்கத்தின் தலைவர் ஐயா தியாகு அவர் மார்க்சிய பெரியார் சிந்தனைகளை இளம் தலைமுறைக்கு எடுத்துரைக்கும் ஒரு சிறந்த ஒரு பேச்சாளர், ஒரு எழுத்தாளர்.
மூன்று தமிழர்களை தூக்கு கயிற்றிலிருந்து காப்பாற்றிய நம் தலைவர் வைகோவின் முயற்சிக்கு உறுதுணையாக இருந்தவர். அவருடைய இளமை இளம் இளமை காலத்தில் தஞ்சை வேளாண் மண்டலத்தில் ஏழை எளிய விவசாய தொழிலாளர்களுக்காக குரல் கொடுத்து பல ஆண்டு சிறையில் இருந்தவர். அவர் இங்கே இன்றைக்கு வந்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் மே மாதத்தில் நடைபெற்ற போர் அது இறுதி போர் அல்ல. ஈழ போராட்டம் தொடரும். ஈழ போராளிகள் சிந்திய இரத்தமும் தியாகமும் வீண் போகவில்லை. அவர்கள் ஏந்திய அந்த விடுதலை நெருப்பு தீபம் அதை அணையாமல் காப்போம் என்று உலகத்திற்கு பறைசாற்றுகின்ற வகையில் மே பதினாலு என்ற பதினேழு என்ற இயக்கத்தை தொடங்கி தலைவர் வைகோ அவர்கள் வழியில் ஈழத்திற்காக மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் வாழ்வாதாரங்களுக்காக, சுற்றுச்சூழலுக்காக போராடும் ஒரு ஒரு அரிய இயக்கத்தை வழிநடத்துகின்ற நான் பெரிதும் மதிக்கின்ற மதிக்கின்ற தோழர் திருமுருகன் காந்தி அவர்களே, வணக்கம். இன்றைக்கு மே இன்றைக்கு ஜனவரி இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் இதே நாளில் நம்மளுடைய தொப்புள் கொடி உறவுகள் அங்கே கொத்து கொத்தாக கொல்லப்படுவதை கண்டித்து, அதை கண்டுகொள்ளாமல் இருக்கும் நம்முடைய ஒன்றிய அரசை கண்டித்தும், தன் மேனிக்கு நெருப்பிட்டு மாய்ந்தாரே அந்த தியாகியின் நினைவாக இன்று இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
அவர் இன்னைக்கு இறந்துட்டார். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட பதினேழு பேர், ஏற்கனவே சொன்ன மாதிரி நம் தமிழ்நாட்டில் அரசியல் எல்லைகளை கடந்து முத்துக்குமார சேர்த்து கிட்டத்தட்ட பதினெட்டு பேர் இறந்தாங்க. அன்னைக்கு அந்த போர் போர் முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி நாற்பத்தாறாயிரம் பேர் இறந்தாங்க அன்னைக்கு. இதுல போராளிகள், அப்பாவி தமிழர்கள், பெண்கள், குழந்தைகள் அத்தனை பேர் கொன்னாங்க. உலகத்தில் நடந்த அப்படி ஒரு ஒரு யுத்தம் நடந்ததே இல்லை. அப்படி ஒரு ஒரு ஜெனசைட்னு சொல்லுவாங்க, இது ஜெனசைட்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு ஒரு கோரமான ஒரு போர் நடந்து அதுக்கப்புறம் எந்த ஒரு நீதியும் கிடைக்கல. நம்ம இங்கே தமிழ்நாட்டில் அத்தனை பேர் இன்னைக்கு தலைவர் உட்பட இந்தியாவில் மட்டும் கிடையாது, உலகத்தில் இருக்க பல்வேறு பகுதிகளுக்கு போய் அதுக்குண்டான நீதி கிடைக்கணும். அந்த போர்க்குற்றத்துக்கு காரணமான ரஜபக்சே குடும்பம் மற்றும் அந்த முக்கியமான அந்த இராணுவ தளபதிகள், இலங்கையை சேர்ந்த இராணுவ தள தளபதிகள் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று எவ்வளோ இது சொன்னால் இது வரைக்கும் ஒண்ணுமே நடக்கல நமக்கு. அதெல்லாம் இன்னொரு ஒரு வேதனையான ஒரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு போர் முடிஞ்சு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இன்னைக்கு போர் முடிஞ்சது. இன்னைக்கு ரொம்ப ஒரு ரொம்ப வேதனையான விஷயம், இது போர் முடிஞ்சு ஒரு மூணு நாலு வருஷத்துலயே தமிழ்நாட்டிலிருந்து, நம்ம சொந்த நம்ம தமிழ்நாட்டிலிருந்து பல பேர் அவங்க வந்து சுற்றுலா பயணிகளாக இன்னைக்கு இலங்கைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட போர் முடிஞ்சு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துலயே அவங்ககிட்ட கேட்டேன்னா, நாங்கள் இங்கே பக்கத்தில் கொடைக்கானலோட ஊட்டியோட அங்கே போயிட்டு வர ரொம்ப காஸ்ட் கம்மியாக இருக்குங்க, ரொம்ப அருமையாக இருக்குங்க அப்படின்னு நானே கேட்டிருக்கேன். என்னுடைய உறவினர்கள், நண்பர்கள் எல்லாம் கேட்கும்போது நான் ரொம்ப மனசு வேதனைப்பட்டு நான் சொல்லியிருக்கிறேன். நான் நீங்கள் போங்க, நீங்கள் சொல்கிற சுற்றுலா தலங்கள்லாம் போய் பாருங்கள், அப்படியே அங்கே வடகிழக்கு அங்கே மாகாணத்தில் போய் நீங்கள் மண்ணை ஒரு ரெண்டு அடி தோண்டினா போதும், அங்கே நம்முடைய சகோதரர் சகோதரியுடைய எலும்பு கூட நீங்கள் பார்க்கலாம், அதையும் நீங்கள் சேர்த்து பார்த்துட்டு வாங்கன்னு நான் சொல்லியிருக்கிறேன். மனசு அவ்வளோ வேதனை. முத்துக்குமார் மாதிரி எத்தனை பேர் இறந்தாங்க, தீக்குளிச்சு இறந்தாங்க, அன்னைக்கு கொந்தளிச்சது. ஆனால் அதெல்லாம் ரெண்டு மூணு வருஷத்துல மறந்துட்டோம். கேவலம் நம்ம அடுத்தவனை திட்டுறோம், சிங்களவனை திட்டுறோம் நம்ம. ஆனால் நம்மளுடைய தமிழர்கள் எல்லாத்தையும் மறந்துட்டாங்க. இன்னைக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இலங்கையை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான ஒரு சுற்றுலா தலமாயிருச்சு இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு. ஒரு வேதனையான விஷயம். இன்னைக்கு தமிழ்நாட்டு தமிழ்நாட்டில் அது மாதிரி நிலைமைனா யோசிச்சு பாருங்க. உலகம் முழுவதும் ஏதோ என்ன நினைக்கிறாங்க, அங்க போர் முடிஞ்சிருச்சு, இன்னைக்கு அங்க அமைதி இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா உண்மை நிலவரம் என்ன அங்க இலங்கையில?
அங்க கிட்டத்தட்ட எழுபத்தி எழுபது வருஷத்து எழுபது வருஷத்துக்கு முன்னாடி என்ன நிலைமை இருந்ததோ அதே தான். அங்க இருக்கிற ஈழத்தமிழருக்கு அடிப்படை உரிமைகள் கிடையாது, மத சுதந்திரம் கிடையாது, அவங்களுடைய மொழி உரிமை மறுக்கப்பட்டிருக்கு. நீங்க அங்க பௌத்த புத்த மதத்தை தவிர வேற எந்த மதத்தையும், இஸ்லாமா இருக்கட்டும், கிறிஸ்துவ மதமா இருக்கட்டும், இந்து மதமா இருக்கட்டும், எதுவுமே வழிபடுறதுக்கு உண்டான முழுமையான சுதந்திரம் கிடையாது. இந்து கோவில்கள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட இந்து கோயில்கள் இடிக்கப்பட்டிருக்காங்க. இதுவரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் இடிச்சிட்டு தான் இருக்கிறாங்க. கல்வி உரிமை கிடையாது, எம்ப்ளாய்மெண்ட்ல வேலை வாய்ப்புல அவங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் கிடையாது. இன்னைக்குமே ஒரு திறந்த வெளி சிறையில தான் அங்க இருக்கிற ஈழத்தமிழர்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா வெளியில என்னன்னா, ஊடகங்கள் பொறுத்த வரைக்கும், இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு சகஜ நிலைமைக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சமீபத்தில் என்னன்னா இலங்கையை பத்தி என்னன்னா அவங்களோட பொருளாதார ஒரு சீர்கேடு, அப்ப நம்ம நாட்டிலே உதவி பண்ணணுமா. ஆனா ஈழத்தமிழர்களுக்கு என்ன நிலைமை எழுபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததோ அதே நிலைமை தான் இன்னைக்கு. இப்ப நாம ஏன் இந்த கூட்டத்தை நடத்துறோம்? முத்துக்குமார் மாதிரி அந்த பதினெ இறந்து போனாங்களே பதினெட்டு பேர், அவங்களுடைய தியாகத்தை நினைவூட்டு நிகழ்ச்சி பத்திரம் கிடையாது. எதுக்காண்டி நம்ம போராளிகள் இறந்தாங்க, எதுக்காண்டி இவ்வளவு பேர் ரத்தம் சிந்தினாங்க, அதுக்குண்டான காரணங்கள் அது இனியும் இருக்குங்கிறத ஞாபகப்படுத்துறதுக்கு வேண்டியதான் இன்னைக்கு இந்த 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 கூட்டம். இன்னைக்கு நான் இன்னைக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் நம்மளுடைய வீரவணக்க நாள் கூட்டம் திருச்சிக்கு போயிருந்தேன். நான் அங்க மொழிப்போர் தியாகிகளுக்கு வந்து நம்ம வீரவணக்கம் எந்த அர்த்தத்துக்காண்டி எந்த காரணத்துக்காண்டி திராவிட இயக்கங்கள் ஆரம்பிக்கப்பட்டன, அந்த காரணங்கள் இன்னைக்கு தெரியாம தான் இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு சகோதரர் திருமுருகன் காந்தி சொன்னார், நான் சில விஷயத்தை நான் சொல்றேன்னு சொல்லிட்டு அவர் வாக்கு வங்கி இல்லாத ஒரு இயக்கத்தை நடத்திட்டு இருக்காரு. எனக்கெல்லாம் அவர் மேல பொறாம தான். எனக்கு எனக்கு என்ன விருப்பம் நான் சொல்றேன், நான் வாக்கு வங்கி அரசியலை கடந்த மதிமுக செயல்படுங்கிறது என்னுடைய விருப்பம். எனக்கு வாக்கு வங்கி அரசியல் இந்த இந்த இயக்கத்துக்கு தேவையில்லைன்னு தான் சொல்லுவேன் நான். நிறைய பேர் சொல்லுவாங்க, தேர்தல் ஏன் நீங்க நிக்கிறதுக்கு விருப்பப்பட மாட்டேங்கிறது. நான் ஒரு உண்மையை சொல்றேன். நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் அரசியலுக்கு என்னைக்கு நான் வரமாட்டேன் தான் நினைச்சிட்டு இருந்தேன். அரசியலுக்கு பிடிக்காது, அரசியல்வாதிகளை பிடிக்காது. அப்படியே நான் பொது வாழ்க்கைக்கு வந்தேன்னா ஒரு நக்சலைட்டா தான் வருவேன் நான் சொல்லியிருந்தேன். நான் என் மனவோட்டம் அதான். எப்படி எனக்கு எனக்கு எப்படி எனக்கு தேர்தல் அரசியல் பிடிக்கும் எனக்கு கேட்கிறேன் நான். எந்த காரணத்துக்காண்டி இயக்கங்கள் ஆரம்பிக்கப்படுறன யோசிச்சு பார்க்கணும். எதுக்கு நம்ம கட்சி, எதுக்காண்டி தலைவர் ஆரம்பிச்சார்?
இன்னைக்கு எல்லாம் இன்னைக்கு நம்மளுடைய மொழி போ மொழி போரா இருக்கட்டும், எதுக்கு இன்னைக்கு ஜனங்களும் தமிழ்நாட்டு ஜனங்களுக்கே இன்னைக்கு ஒருத்தர் பாஜக தலைவர் பேசிட்டு போறார் எல்லா இடங்களையும் பிரச்சாரம். இன்னைக்கு காலையில ஒரு இதை பார்த்தேன் நான், நவோதயா ஸ்கூல்கள் ஏன் ஒன்றிய அரசு வந்து அவ்வளோ நல்ல கல்லூரி அந்த பள்ளிகளை வந்து இந்தியா ஃபுல்லாக ஆரம்பிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மாத்திரம் நம்முடைய தமிழக அரசியல் திராவிட அரசியல் தடுக்குது. உங்களை மாதிரி ஏ ஏழை எளியோருக்கெல்லாம் அந்த நல்ல கல்வி கிடைக்காம இருக்கிறதுக்கு இந்த திராவிட அரசியல் காரணம் சொல்லி பேசிட்டு போறார். ஆனால் நவோதய கல்லு பள்ளிகள் எதுக்காண்டி ஆரம்பிக்கிறான் ஒன்றிய அரசு, என்ன குறிக்கோளுக்காண்டி? அவ இந்திய வளர்க்கறதுக்கு வேற ஒன்றும் கிடையாது. அது நிறைய இது இருக்கு. ஆனால் நான் ஜன ஜனங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி தான் இன்னைக்கு ஈழ போர் ஈழ பிரச்சனையும் தான். இன்னைக்கு கிட்டத்தட்ட சொல்றேன் நான், அங்கே சில பேர் நம்ம இளைஞர்கள் வந்திருக்கிறாங்க வந்திருக்கிறீங்க. அங்கே வடகிழக்கு மாகாண மாகாணங்களில் மூணு ஈழத்தமிழ் இருந்தாங்கன்னா ஒருத்தன் ஒரு இலங்கை இராணுவ வீரன் இருக்கான். ஒன்று சுற்றி ரேஷியோவில் வச்சிருக்கான் அவன். மூணு பேர் தமிழர்கள் இருந்தாங்கன்னா ஒருத்தன் சிலோன் ஆர்மிக்காரன் ஒருத்தன் இருக்கிறான். இன்னைக்கு அப்படிதான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த சுதந்திரமும் கிடையாது. இது வந்து நம்ம உலகத்துல நம்ம எவ்வளோ இதை பத்தி பேசுறோம் நம்ம. ஆனா நம்முடைய சொந்த தொப்புள் கொடி அவங்க பக்கத்துல இருக்க இலங்கையில இன்னைக்கு இது எப்ப எப்படி ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும்? இன்னைக்கு நம்ம இயக்கம் இருக்கு, மே பதினேழு இயக்கம் இருக்கு. இன்னைக்கு பெரியவங்க ஐயா தியாகம் வந்திருக்கிறாங்க, ஐயா நம்ம புலேந்தி தங்கராஜ் இருக்கிறாங்க. நம்ம எல்லாம் பேசுற சரி, நான் அப்படி இப்படி ஒரு மாற்றத்தை எப்போ நம்ம கொண்டு வர போறோம்? நம்ம நானும் முடிஞ்சு போச்சு, போர் முடிஞ்சு போச்சு, மேதகு ஐயா அண்ணன் ஐயா நமக்கு இல்லப்போ எப்படி அங்க ஒரு மாற்றத்தை எப்போ நம்ம கொண்டு வர போறோம்? எப் என்னைக்கும் ஒரு நாள் நடக்க தான் போகுது. தலைவர் வைகோ வந்து முதல் முதல்ல பொது வாக்கெடுப்புங்கிற முத முதல்ல அதை கொண்டு வந்தது நம்மளுடைய தலைவர் வைகோ தான். ஒரு காலகட்டத்தில் அது நடக்கும். ஆனா அது வரைக்கும் நான் சொன்ன மாதிரி இந்த இந்த அதை அணையாம இந்த தியாக பந்து நெருப்பு அணையாம இருக்கிறதுக்கு அதுக்காண்டி தான் இந்த நிகழ்ச்சிகள், மே பதினேழு போன்ற இயக்கங்கள் இது நம்ம தொடர்ந்து நம்ம செஞ்சுட்டு ஒரு காலகட்டம் வரும். நம்ம இங்கிருந்து நம்ம பேசி எந்த பிரயோஜனம் கிடையாது. அரசியல்ல ஒரு அதிகாரத்துக்கு வரணும், அதுக்கு தேர்தல் அரசியல் தேவைப்படுது. ஒண்ணு தேர்தல் அரசியல் மூலியமா அதிகாரத்தை கைப்பற்றணும், இல்லை ரெண்டாவது ஆனா வந்து அடுத்து வர காலங்கள்ல ஒரு மாற்றத்தை தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் இளைய சமுதாயத்துக்கு வந்து அந்த செய்தியை கொண்டு போகணும். எதுக்காண்டி நம்ம இருக்கிறோம், எதுக்காண்டி இந்த இயக்கங்கள் சென்சிடைஸ் பண்ணணும் நம்ம. அப்படி சொல்லி ஒரு காலகட்டத்தில் ஒரு விழிப்புணர்ச்சி வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை ஜனங்களும் இது இது சரிதான் சொல்லி நமக்கு ஒரு ஆதரவு கொடுக்கும்போது ஒரு அரசியல் மாற்றத்தை நம்ம உருவாக்கலாம். மத்தியில் இருக்கிற அரசாங்கம், எந்த அரசாங்கம் அரசாங்கம் இருந்தாலுமே அது கண்டிப்பா அதுக்கு மதிப்பு கொடுப்பாங்க. இன்னைக்கு இலங்கையில அவன் என்ன சொல்றான்னா, சைனாக்காரனை காமிச்சு அவன் நீங்க விட்டுட்டீங்கன்னா சைனாக்காரனை உள்ள விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி ஏமாத்தி பூச்சாண்டி காமிச்சே தான் இன்னைக்கு இத்தனை வருஷம் அரசியல் நடத்திட்டான். இந்திரா காந்தி அம்மையார் காலத்துல இன்னைக்கு வரைக்கும் அதே பொய் தான் சொல்லிட்டு இருக்கான். ஆனா இன்னைக்கு சீனாக்காரன் உள்ள உட்காந்துட்டான் அவன். அங்க இன்னைக்கு ஹார்பரை அவன் ஹார்பர் அமைச்சிட்டான். அவனுடைய உங்களுக்கு எல்லா விதத்திலையும் அவனோட முதலீடுகள் அங்க இருக்கு. சீனாக்காரனுடைய முதலீடுகள், சீனாக்காரன் கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் கோடி முதலீடு பண்ணியிருக்காங்க. நம்ம இந்தியா ஒரு மூவாயிரம் கோடி நாலாயிரம் கோடி தான் முதலீடு பண்ணியிருக்கு. அவனுக்கு போட்டியை நம்ம ஆளுங்க முதலீடு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா என்னைக்கும் பொறுத்த வரைக்கும் அவங்க இலங்கை இந்த இனவாத அந்த சிங்கள அரசு இந்தியாவுக்கு என்னைக்கு விசுவாசம் இருக்க போறது கிடையாது. அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த காலத்துல இந்திரா காந்தி அம்மையார் பொறுத்த வரைக்கும் அப்போ ஈழம்னு வந்துச்சுன்னா அங்க இருக்கிற ஈழத்தமிழர் நம்ம இந்தியாவுக்கும் நமக்கு இதா இருப்பாங்க நினைச்சுதான் அந்த அம்மையார் வந்து அப்படி ஒரு முடிவு எடுத்தாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா தலைவர் வைகோடைய முயற்சி. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல முதல் முதல்ல நாடாளுமன்றத்தில் அடி எடுக்க அடி எடுத்து வைக்கிறார். அவர் கடைசியா அந்த அம்மா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல முப்பத்தி ஒரு முப்பத்தி ஒன்று அக்டோபர்ல அந்த அம்மா இறக்குறாங்க. இறக்குறதுக்கு முன்னாடி அவங்க கடைசியா நாடாளுமன்றத்துல பேசின உரை என்னன்னா தலைவர் கொண்டு வந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்துக்கு தான். என்ன தீர்மானம்? அங்க இருக்கிற பூர்வ குடிகள், நம்முடைய தமிழ் மக்கள், ஈழத்தமிழர் மக்கள், அவங்களுக்கு ஒரு தனியா ஒரு நாடு அமைக்கணும், அப்படி கொண்டு வந்தது இந்தியாவுக்கு ஒரு பாதுகாப்புன்னு சொல்லிட்டு அந்த ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்துக்கு பேசுனதுதான் அந்த அம்மையாருடைய கடைசி பேச்சு. என்ன சொல்லல, எல்லாத்துக்கும் ஒரு நேரம் காலம் அமையணும்னு சொல்லணும்னு சொல்றோம் இல்லையா? தலைவரோட அரசியல் வாழ்க்கையா இருக்கட்டும், ஈழத்தமிழர் பிரச்சனையா இருக்கட்டும், அது நமக்கு ஒரு பல்வேறு தருணங்கள்ல வந்து நமக்கு ஒரு பேட் லக்குன்னு கூட சொல்லலாம். அந்த அமையல. இன்னைக்கு நம்மளுடைய பொருளாளர் சொல்லும்போது சொல்லும்போது பேசும்போது சொன்னாரு, சோசியல் மீடியான்னு ஒன்று இருந்தா வச்சுக்கோங்க, நம்ம முத்துக்குமார் சகோதரர் முத்துக்குமார் இறக்கும் போது அதே இந்த சோசியல் மீடியா இருந்திருந்தானா இன்னைக்கு பிரச்சனை வேற மாதிரி விசுரூபம் எடுத்திருக்கும். இன்னைக்கு லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்து இன்னைக்கு சென்னைக்கு திரண்டு வந்திருப்பாங்க. அரசியல் மாற்றங்கள் ஏற்படும், அரசியல் இயக்கங்களும் தங்களுடைய இதை நிலைப்பாடை மாற்றிருப்பாங்க. ஆனால் அன்னைக்கு இந்த சோசியல் மீடியா இல்லை, சொல்ல மாதிரி மழுங்கடிச்சிட்டாங்க. அன்னைக்கு மீடியா ஃபுல்லாக அன்னைக்கு இல்லை, நமக்கு ஆதரவு இல்லை. ஆனால் காலங்கள் மாறும். நான் சில விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் என்னன்னா, சில பேர் தெரியாது நம்மளை துரை வைகோவுக்கும் இந்த ஈழத்தமிழருக்கும் என்னங்கிற நான் சில ரெண்டு மூணு விஷயங்களை நான் சொல்லி முடிச்சிடறேன். நான் நான் அண்ணா நகர் நம்முடைய ஐயப்பன் கோயில் பக்கத்தில் இருந்த வீடு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், கட்சிக்காரங்களுக்கு, ஒய் ஒன் ஃபார்ட்டி எயிட் அந்த வீடு. அந்த வீட்டில் நான் அப்போ நான் ஆறாம் கிளாஸ்க்கு இருக்கும்போது தான் இங்கே நாங்கள் குடியேறி வரோம். நாங்கள் அது வரைக்கும் நான் ஹாஸ்டலில் படிச்சுட்டு இருக்கிறேன். நான் குடியேறி வந்ததுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு அடிக்கடி விருந்தாளிகள் வருவாங்க. அந்த விருந்தாளிகளை சொல்ற சொந்தக்காரங்களோட அதிகமாக வந்தது விடுதலை புலிகள் தான். அப்போ வந்து நம்ம மேதகு அவர் வருவார், நம்ம கிட்டு அண்ணன் வருவாங்க, பேபி அவர் வருவார், நடேசன் வருவார், அவங்களோட முக்கியமான தளபதிகள் வந்திருக்காரு. எல்லாம் சின்ன வயசு. எனக்கு ஞாபகம் இருக்கிறது வந்து மூன்று முகங்கள் தான், நம்முடைய மேதகு, கிட்டு அண்ணன், பேபி.
மூணு பேர் வருவாங்க. நான் வந்து அப்போ மேதகு வரும்போதெல்லாம் அவர் மடியில் உட்காந்துருக்கேன். அந்த புகைப்படம் என்ன ஆயிடுச்சுன்னா, அன்னைக்கு நம்மளுடைய அப்போ அந்த ராஜீவ் அந்த கொலை நடந்த அந்த சம்பவ அந்த நேரத்தில் எங்களுடைய மாமா, அம்மாவுடைய கூட பிறந்த அண்ணன், அவர் இறந்து இப்போ மறைஞ்சிட்டு இறந்துட்டார். அப்போ அவர் என்ன பண்ணார், வீட்டில் இருக்க ஃபோட்டோக்கெல்லாம் இது பண்ணும்போது நான் அவர் மடியில் உட்காந்துட்டு இருக்கிற ஃபோட்டோ எல்லாம் அதெல்லாமே கிழிச்சு போட்டார் அவர். இன்றைக்கெல்லாம் அரிய ஒரு அது மாதிரி ஒரு பொக்கிஷன் தான் சொல்லணும். அந்த கிழிச்சு போட்டார். அது அப்போவே எங்கள் வீட்டில் எல்லாம் வருத்தப்பட்டாங்க, அதை எதுக்கு என்ன சொல்ல இது பண்ண போறான், அவன் சின்ன பையன் உட்காந்துருக்க பார்த்து என்ன இது பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு. நான் இது வரைக்கும் ஒவ்வொரு நாள் அப்பப்போ நினைச்சு பார்ப்பேன், ஐயோ அது நம்ம இல்லையே, அந்த புகைப்படம் இல்லையேன்னு சொல்லிட்டு. அப்போ நான் அடிக்கடி எங்கள் வீட்டுக்கு வருவாங்க, பேசுவாங்க. அப்போ என்னென்னா, அது சின்ன பையன் இல்லையா, அப்போ இந்த போராளிகள் சில வண்டிகளை பார்த்தீங்கன்னா ஆயுதங்கள் இருக்கும். இன்றைக்கி சில பேர் ஏகே செவன்டி ஃபோர் பேசுகிறாங்க, அதை பேசுகிறாங்க, செய்கிறாங்க. அன்னைக்கு அந்த காலத்திலேயே ஆங்கில படங்கள் வரும். அப்போல்லாம் இந்த ரேம்போன்னு ஒரு படம் வந்தது, முத முதல்ல வந்தது. அப்போல்லாம் வரும்போது அந்த படத்தை பார்த்துட்டு இந்த மாதிரி ஆயுதங்கள்லாம் நேரடியாக பார்க்கும்போது எனக்கு ஒரே அது ஆச்சரியமாக இருக்கும். அந்த போராளிகள் அந்த வண்டிக்குள்ள வீட்டுக்குள்ளே கொண்டு வர மாட்டாங்க, அந்த வண்டிக்குள்ளே தான் வச்சுருப்பாங்க. அப்போ அவங்க ஜாஸ்தியாக யூஸ் பண்ணுற வண்டி பார்த்தீங்கன்னா இந்த ஆம்னி, மாருதி ஆம்னி வேன் தான் யூஸ் பண்ணுவாங்க. அந்த வேனுக்குள்ளே போய் உட்காந்துக்கிட்டு அந்த பெரிய பெரிய அந்த இயந்திர துப்பாக்கிகள்லாம் வச்சு காமிப்பாங்க காமிப்பாங்க என்கிட்ட. நான் எல்லாத்தையும் பார்ப்பேன் நான். அதே மாதிரி நான் ஒரு ஒன்பதாவது பத்தாவது படிக்கும்போது என்னுடைய ரூம்மேட்ஸ், அண்ணானார் வீட்டில் எனக்கு மாடி மாடி வீட்டில் தான் தங்கியிருப்பேன் நான். என்னோடய ரூம்மேட்ஸ் பார்த்து ரெண்டு போராளிகள் ரெண்டு போராளிகள் பொறுத்த வரைக்கும் அவங்க குண்டடிப்பட்டவங்க. ஒருத்தருக்கு வந்து ஒரு கை அதை குண்டடிப்பட்டு அவருக்கு செயல் போய் செயல் இருந்துருச்சு, இங்கே ஃபிசியோதெரப்பி மற்றதுக்கான. இன்னொருத்தர் பொறுத்த ஒரு கையே கிடையாது, இன்னும் ஒரு கை தான் இருக்கும் அவங்களுக்கு. ரெண்டு பேரும் ட்ரீட்மெண்ட்காண்டி வந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு பல வருஷங்கள் கூட இருந்தாங்க. எங்களுடைய ரூம்மேட்ஸ் தான் அவங்க. அதில் ஒரு பையன் பேர் கூட சுவிங்கிற ஞாபகம், இன்னொரு பையன் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை எனக்கு. அதே மாதிரி இதெல்லாம் என்னுடைய அனுபவங்கள். கடைசியாக அந்த இறுதிப்போர் நடக்கும்போது அப்போது அன்னைக்கு தான் செய்தி வருது. அன்னைக்கு அந்த துயரச் செய்திகள் அந்த டிவியில எல்லாம் போட்டுட்டு இருக்கிறேன். அப்போ நான் அன்னைக்கு தேனியில் இருக்கிறேன். நான் தேனியில் இருக்கும்போது ஒரு ஒரு உறவினர் வீட்டில் தான் இருக்கிறேன் நான். அப்போது அந்த செய்தியை கேட்டு என்னால் தாங்க முடியாமல் அப்படியே கேவி கேவி அழுகிறேன் நான். அப்போது பார்த்துட்டு எங்கள் வீட்டில் இருக்க சொந்தக்காரங்க, அப்போ என்னோட மனைவியோட உறவினர், நம்ம வீட்டில் இருக்க எல்லாரும் என்னை பற்றி தெரியும். என் மனைவியோட மனைவியோட உறவினர்கள் பொறுத்த வரைக்கும் ஆச்சரியப்பட்டாங்க, ஏன் இவ்வளோ தூரம் ஃபீல் பண்ணுறா செய்கிறாப்னு. அந்த அளவுக்கு என்னென்னா, நாங்கள் சின்ன வயசுலேருந்து அந்த இந்த ஈழ பிரச்சனை இதெல்லாம் பார்த்து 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 அப்பாவுடைய இதெல்லாம் பார்த்து என் ரத்தத்துலேயே ஊர்னது. வெளியில் சொன்னது கிடையாது, வெளியில் நான் பேசுனது கிடையாது. அதெல்லாம் பற்றி முதல் தடவை இதெல்லாம் உங்ககிட்ட பேசுகிறேன் நான். அதே நேரத்தில் வந்து அந்த நம்முடைய கலிங்கப்பட்டி வீடு, நம்ம ஐயா புலேந்தி தங்கராஜ் சொல்லும்போது சொல்லும்போது அது விருந்தோம்பலுக்குங்கிற ஒரு சொன்ன ஒரு வீடுன்னு சொன்னால் அது கலிங்கப்பட்டி நம்முடைய வீடு தான். நம்ம கவிஞர் மணிவேந்தன் சொல்ல வெள்ளை மாளிகைன்னு சொல்லுவீங்க நீங்கள். பாட்டி வந்து கட்சிக்காரங்க மாத்திரம் கிடையாது, போராளிகள் ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது பேருக்கு மேலே அவங்க சோறு போட்டிருக்கிறாங்க. ஒரு நாளில் ரெண்டுலாம் மாசக்கணக்கில் வருஷக்கணக்கில் சோறு போட்டிருக்கிறாங்க. அப்போ கூட சொல்லுவாங்க சில பேர், வாரத்தில் ஆறு நாள் எட்டு நாள் அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு மாமிசம் தான் கொடுப்பாங்க, சாப்பாடு கொடுப்பாங்க. அவங்க தான் விரும்பி அதை சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு வாரத்தில் ஏழு நாட்களும் அது பாட்டி தான் சமைப்பாங்க, யாரையும் சமைக்க விட மாட்டாங்க, பாட்டி தான் சமைப்பாங்க, மாரியம்மா பாட்டி தான் சமைப்பாங்க. எங்களுடைய சித்தப்பா கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மாதம் சிறை.
எவ்வளோ புடால தலைவர் தெரியும், புடா நம்மளுடைய அவ அப்பாவும் சரி, கூட இருக்கிற நம்ம இயக்க முக்கிய நிர்வாகிகளும் சரி, கிட்டத்தட்ட பத்தொன்பது மாதம் சிறை. அரசியல் எவ்வளோ இழந்திருக்கோம் நம்ம இந்த ஈழ பிரச்சனைக்காண்டி. ஆனால் அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது போர் முடிஞ்சதுக்கப்புறம் பல பேர் இன்னைக்கு சில பேர் வந்து போலி தமிழ் தேசியவாதிகள் அதை அறுவடை பண்ணிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு. அது எல்லாருக்கும் நம்ம கட்சிக்காரங்களுக்கு முக்கியமாக ரொம்ப வைத்தறிச்சலாக இருக்கும். நமக்கு கஷ்டப்பட்டதெல்லாம் நம்ம தான் நம்ம தான் எல்லாமே பண்ணோம், செஞ்சோம், இது பண்ணோம், எவ்வளோ பண்ணியிருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு யாரோ வந்து அந்த அந்த புலிக்கொடியோடைய அந்த முத்திரை பயன்படுத்துறதே நமக்கு வைத்தறிச்சலாக இருக்கு, கஷ்டமாக இருக்கு, மனசு கஷ்டமாக இருக்கு, மனவேதனை உங்களுக்கு இருக்கு, அதே வேதனை எனக்கு இருக்கு. ஆனால் இதெல்லாம் ஒரு காலகட்டத்தில் இதெல்லாம் மறையும், நம்பிக்கை இருக்கு எனக்கு. எப்பயுமே ஒன்று சொல்கிறேன், மிகப்பெரிய அதாவது மக்கள் இயக்கங்களும் சரி, சாம்ராஜ்யங்களும் சரி, மிகப்பெரிய வீரர்களும் சரி, அவங்களை வீழ்த்துறது பார்த்தீங்கன்னா துரோகம் ஒன்று தான். இன்னைக்கு நமக்கு இன்னைக்கு அதுதான் போலி, நம்ம போலி தேசியவாதியும் ஒன்று தான், போலி தமிழ் தேசியம் ஒன்று தான். இது முதல்ல வந்து துரோகங்கிறத ஒன்று ஒழிக்கணும் நம்ம. ஏன் அதனால தான் அன்னைக்கு அப்போ கூட சில சமயம் சில ஆர்டிகல்ஸ் வரும்போது தலைவர் வைகோ கிட்ட நான் கேட்பேன், நான் எதுக்கு இந்த மாதிரி பிரதர்லி இன்ஃபன்டிசைன்னு சொல்கிறாங்களே, சகோதர யுத்தம்னு சொல்கிறாங்களே, ஏன் வந்து அப்போ சொல்லுவார், ஒரு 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 இந்த ஏ இந்த மாதிரி இயக்கங்கள் நடத்தும் போது இந்த மாதிரி துரோகம் வந்து மாத்திரம் இருந்துடக்கூடாது, அதனால வந்து அது முளையில கில் எரிஞ்சிருவாங்க, அதனால அது பண்ணுறாங்க தவறு இல்லைன்னு கூட சொல்லுவாங்க தலைவர் வைகோ சொல்லுவாங்க. இன்னைக்கு நான் அன்னைக்கு கிட்டோனை இறந்தது துரோகத்தினால தான். அதே மாதிரி இந்த இறுதி போர்லேயே யார் இன்னொரு துரோகி கருணானால தான் அன்னைக்கு நம்ம இந்த போரை இழக்கிறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தது இன்னைக்கு. அதனால பல இது நீங்கள் சொல்லும்போது நம்ம கட்டபொம்மனுக்கு கட்டபொம்மன் தோத்தது எட்டப்பனால. தலைவர் வைகோ சொல்லுவார், அதாவது அந்த முந்நூறு ஸ்பார்ட்டாவின் வீரர்கள் சொல்றது, அவங்க எதனால தோத்தாங்க? கூட இருந்த ஒரு துரோகி எஃபியால்டிஸ்னு ஒரு துரோகினால தான் அவங்க தோத்தாங்க தோத்தாங்க. எந்த ஒரு இயக்கத்துக்கும் சரி, எந்த ஒரு மக்கள் இயக்கத்துக்கும் சரி, மிகப்பெரிய இது வந்து துரோகம். துரோகத்தை மாத்திரம் பக்கத்தில் வச்சு நம்ம எதுவுமே செய்யக்கூடாது. எல்லாத்துக்கும் சொல்றேன், பொதுவாக சொல்றேன் நான். அந்த துரோகம் முதல்ல முதல்ல எந்த செய்யணுமோ அந்த துரோகத்தை முதல்ல முடிச்சு எடுத்து தனியாக போட்டுடணும். புரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா இன்னைக்கு ஈழப்போரில் ஈழப்போரில் நமக்கு வந்து மிகப்பெரிய வீழ்ச்சிக்கு காரணம் வந்து துரோகம் தான். மகத்தையா வந்து அன்னைக்கு அவங்க ஒரு தண்டனை கொடுக்கும்போது கூட அப்போ கூட எல்லாருக்கும் கொஞ்சம் அதிர்ச்சியாக இருந்தது, எப்படி இப்படி கொடுக்குறாங்க. ஆனால் பிற்காலத்தில் இவ்வளோ பெரிய சேதாரம் வரும்போது அன்னைக்கு பண்ணது கரெக்டுங்கிறது வந்து நமக்கு தெரிஞ்சுது. நமக்கு இன்னைக்கு இந்த நேரத்தில் நான் நேரத்தை ரொம்ப எடுத்துக்கிட்டேன் நான். இந்த மாதிரி இந்த இன்னைக்கு ஒரு ஒரு எனக்கு முதல் உரை, எனக்கு வந்து இன்னைக்கு தான் முதல் உரை இந்த மாதிரி கூட்டத்தில். நான் ஒரு பேச்சாளன் கிடையாது, நான் ஒரு பேச்சாளன் கிடையாது. அந்த நான் ஒரு பா அரசியலில் பொறுத்த இன்னைக்கு சொல்லி நான் பாலர் பாடம் தான் கற்றுட்டு இருக்கிறேன். நான் நான் சகோதரர் திருமுருகன் காந்தியை பார்த்து நான் சில சமயம் சில பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, தலைவர் மாதிரி இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு. குறைந்தபட்சம் அட்லீஸ்ட் திருமுருகன் காந்தி மாதிரி தான் நடந்துக்கணும்னு நினைக்கிறேன் நான்.
லட்சியங்கள் சாவதில்லை, கொள்கைகள் மடிவதில்லை. அவற்றை என்றும் அழியா இலக்கியமா இலக்கியமா ஆக்கித் தருபவர்கள் தியாகிகள். அவர்கள்தான் நம்மை வாழ வைக்கின்றார்கள், நம்மளை எதிர்கால தலைமுறையினரை தலைநிமிர வைக்கின்றார்கள் என்று வை தலைவர் வைகோவின் வைர வரி வரிகளுக்கு ஏற்ப நமது இந்த தியாகிகள் முத்துக்குமரன் உட்பட ஈழத்துக்காண்டி மரணித்த அத்தனை தியாகிகள் தியாகிகளின் நினைவாக தமிழீழ உறவுகள் உரிமைகளை பெற வேண்டும், தன்மானத்துடன் வாழ வேண்டும், ஈழம் மலர வேண்டும் என்று சூளுரைத்து இந்த இன்றைய நிகழ்ச்சிக்கு வந்த அனைத்து தோழர்களுக்கும் என் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.